சார் ஃபஸ்ட் டைம் துபாய்க்கு
சார் நான் மூணாவது வாட்டி வரேன். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபஸ்ட் டைம் சார்.
உங்களுக்கு எப்படி சார்? நீங்கள் நல்லவனா கெட்டவனா சார்?
யாருங்க அவரை எப்படியாவது அவரை சந்திச்சவர் சார். நீங்கள் கெட்டவர்லேயே பயங்கர நல்லவர் சார்,
சூப்பர்.
நல்லவர்லேயே பயங்கர கெட்டவர் சார்.
கேட்டவர்
சார் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ரொம்ப இயல்பானவர் சார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
எந்த மாற்றமும் இல்லை.
நான் வந்து நான் நினச்சேன் ஒரு ரொம்ப ஒரு மாதிரி பயங்கர டிக்னிட்டியோட அப்படி ஒரு வேறு மாதிரி எதிர்பார்த்துருந்தேன்.
கோட் ஷர்ட்டாக வேறு மாதிரி ஒரு பின்பேட்டை ஒரு பத்து இருபது கிலோ வருங்க, வித்தியாசமாக இருக்கும்.
வந்துட்டு ரொம்ப அப்படி அப்படி போயிடுவார் அப்படின்னு நினச்சிருந்தேன். இவ்வளோ ஹம்புளாக பயங்கரமாக கூட உட்காந்து சாப்பிட்டு எங்களை சாப்பிட வச்சு, அதாவது முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அது இருக்குல்ல சார், அது பயங்கரமாக நான் எதிர்பார்க்காத ஒரு பிம்பம்.
எதிர்பார்த்ததை விட வித்தியாசமாக.
நம்ம ஊரில் சாப்பிட முடியாத கிடைக்காத ஒரு ஃபுட்டு வந்து மான் பிரியாணி.
மான் கறி தானே தெளிவாக சொல்லுங்க. செல்ஃபி எடுத்தே சொல்லலாம் சார்.
ஆமாம் சார், மான் பிரியாணி ரெஸ்டாரண்ட்டில் மான் பிரியாணி அமேசிங்காக இருந்தது.
இந்த நாட்டு சரி வேணாம்
அதில் ஃப்ரை வேறு ஒன்று கொடுத்தாங்க.
இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்தீங்க பார்த்தீங்களா?
Thank you sir.
அது மனசில் என்ன உட்காந்துட்டீங்க.
ஆமாம் சார், எனக்கு சர்ப்ரைஸாக ஆயிடுச்சு. எனக்கு இப்போ உங்களை பார்த்தோன்னே பயங்கர எக்ஸைட் ஆகிட்டேன் நான்.
ரொம்ப சந்தோஷம் சார். சார் நீங்கள் என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வந்து நியூஸ் எல்லாம் எனக்கு முன்னாடியே வந்துடும்.
ஆ சார், அப்படியா சார்?
அதனால் நான் என்ன பண்ணிவிடுவேன்னா, அவங்களுக்குன்னு ஒரு டைமில் வந்து நான் உட்காந்துருவேன்.